சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
திருப்பத்தூர்ல இருந்து ஆம்பூர், திருப்பத்தூர், அரக்கோணம் வரையும் பாலாற்றில் அணை கட்ட வேண்டும் என்று இங்க வந்து இது நம்ம தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் போடுறோம். கண்டிப்பாக பாலாற்றில் அணைகள் கட்ட வேண்டும். இது இந்த படத்திற்காக இந்த அணை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தோழர். அனைவருக்கும் நன்றி. இறுதியாக செந்தில்குமார் அவர்கள் நன்றி உரை கூறி முடித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர் ச. ந. ச. மார்த்தாண்டன் அவர்களின் படத்திறப்பு அஞ்சலி கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்த திரு மோகனையா அவர்கள் தோழர்களுக்கும், முன்னிலை வகித்த K. K. Vijaya, K. Mahendran, Govindan, Gandhi, Boopalan அவர்களுக்கும், இங்கே பேசிய மார்க்சிய பெரியார் புதுவுடைமை கட்சி ச. குப்பன் அவர்கள், டில்லி பாபு, தோழர்கள் சரோஜா, சிப்புதேவன், ஏழுமலை அவர்கள், வாசுதேவன் அவர்களுக்கும், சரவணன், பாலு, தீபா சந்துரு, நா. செல்வன், ஏ. சங்கர், வேலு, ருத்ரமூர்த்தி, தமிழ்கடல், சுந்தர், தமிழ்ச்சேரன், மணிவாசன், குசேலன், ராஜேந்திரன், எல். இளங்கோ, காஞ்சி அமுதன் அனைவருக்கும் பாலாறு பாதுகாப்பு சமூக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரும் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா, அரசியல், சமூகம், பொருளாதாரம், மொழியியல் குறித்த ஆழ்ந்த புலமையை கொண்டிருந்தவர். இவர் வந்து தமிழகத்துல இருக்கிற மிகச்சிறந்த கல்வியாளர்கள் அளவில் உயர்ந்த ஒரு நிலையில இருந்திருக்க வேண்டியவர். அவர் குளத்திலிட்ட விளக்கு போல இட்டார், குன்றிலிட்ட விளக்காக திகழ்ந்திருக்க வேண்டியவர். அவருக்கு எனக்கு நிறைய வாக்குவாதங்கள், நிறைய தத்துவம் குறித்த நிறைய வாக்குவாதம் நடக்கும்போது எவ்வளவு கொள்கை உறுதியில் இருக்காருன்றதை நான் நேரடியாக பார்த்திருக்கேன். அதே போல ஓட்டுச்சீட்டு அரசியலை அவர் புறந்தள்ளியவர். வள்ளுவத்தையும் மார்க்சையும் இரு கண்ணாக நினைத்தவர். தமிழை உயிரான நினைத்தவர். அவர் வந்து பாரதிதாசன் ஐயா எழுதிய அந்த பாடல், புரட்சிகருடைய பாட்டு தமிழனை இதுகானா என்ற பாடல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்த காஞ்சி அமுதனா ஒரு திரு
காசி ஆனந்தன்.
காசி ஆனந்தன் அவர்களுடைய பாடலை ரெண்டும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அதுக்காக அந்த ஒரு ஒரு அடி அவருக்காக ஒரு அஞ்சலியாக பாடிடுறேன். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழிலையுற்றாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழிலையுற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? அந்த பாடல் அடுத்ததாக தமிழனை இதுகால என்ற பாடல் அவருக்கு ரொம்ப பிடித்த பாட்டு. தமிழனே இது கேளாய், உன் பால் சாற்ற நினைத்தேன் பல நாளாய். தமிழனே இது கேளாய், உன் பால் சாற்ற நினைத்தேன் பல நாளாய். தமிழனே இது கேளாய். தனித்து என்னும் தன்மை தமிழ் இது கொண்டு, தமிழே ஞானத்தில் தாய்மொழி பெண்டு, கனிச்சாறு போல் பல நூலெல்லாம் கொண்டு, காத்ததும் அழித்ததும் தமிழ் செய்த தொண்டு. தமிழனே இது கேளாய், உன் பால் சாற்ற நினைத்தேன் பல நாளாய். தமிழனே இது கேளாய். வந்தவர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்த பின் தமிழையே படித்தார். நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அளித்தார், நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அளித்தார். நாம் உணர்ந்தோம் இந்நாள் அவர் அஞ்சு விழித்தார். தமிழனே இது கேளாய், உன் பால் சாற்ற நினைத்தேன் பல நாளாய். தமிழனே இது கேளாய். அனைவருக்கும் நன்றி. அவருடைய பாதையிலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். அவர் நினைக்கும் போதெல்லாம் உணர்ச்சி படுத்தார்கள். அவர் வழியில உறுதியாக நாங்கள் பயணிப்போம். ஆனா அவரு மகத்தான தலைவருடைய வார்த்தையை அவர் எப்ப பின்பற்றியே இருந்திருக்காரு. பொய்யானத்தை விட பயங்கரமானது எதுவும் இல்லை என்ற காரல் மார்க்ஸ் வார்த்தையை அவர் தன் கொள்கையா இருந்தார். மாவோ சொன்னார், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்லும் போது எங்களோட வாருங்கள், நாங்கள் உறுதியா இருக்கிறோம்னு சொல்லுவார். மக்களுக்கு அந்த தைரியத்தை கொடுப்பார். மக்கள் இல்லை சென்று கொண்டிருந்தார். ஆகவே நம்மளை வழிகாட்டிய தலைவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பின்பற்றி உறுதியாக இருந்தவர். அவருடைய வழியிலே பயணிப்போம். எங்கள் பாலாறு பாதுகாப்பு சமூக விழிப்புணர்வு இயக்கம் தொடர்ந்து அந்த பாதையில பயணிக்கும்.
அதே போல பாலாட்சிக்கு ஒரு ஆணையம் அமைத்திட வேண்டும் என்று இந்த அரசுக்கு உத்தரவிட கோரி உச்ச நீதிமன்றத்தை அணுகப் போகிறோம். இவருடைய வழிகாட்டுதலோட எங்களுடைய தொடர்ந்து பயணம் தெரிந்து கொண்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சில வார்த்தை விட்டுட்டேன். என்ன, தோழர் தமிழ்மாறன் வந்து தமிழ்நாடுடைய தங்கை தான் தோழர் மார்த்தாண்டனுடைய மனைவி. அவர்கள் வந்து தமிழ்நாடுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி வந்து அவர் இறந்துட்டாரு. அவர் தமிழ்நாடு மாசு நிகழ்ச்சியில முழுமையாக ஈடுபட்டிருந்தாரு. அப்போ வந்து இறந்து போன பிறகு வேலூர்ல வந்து ஆசிரியர் இல்லத்துல வந்து நாங்க நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு மொத்த செலவுகளை ஏற்றவர் தோழர் மார்த்தாண்டன் தான் என்பதை நேரத்திலே நான் கூறி நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.